இந்த சமய நல்லிணக்கம் அப்படிங்கிறது உண்மையிலே இறைவன் கொடுத்த ஒரு விஷயம்தான். ஏன்னா முத முதலாக நான் பரமக்குடியில எமனேஸ்வரம் ஜீவா நகர் அப்படிங்கிற அந்த பள்ளியில தான் படித்தேன். அந்த பள்ளியில படிக்கும் பொழுது இதே மாதிரி தான், இவ்வளவுதான் கூரை கொட்டில படித்தோம். இன்னைக்கு பார்த்தோன்னா ஒரு முந்நூறு பேர் ஸ்ட்ரென்த்து. நிறைய இருபது ஆண்டுகளாக நிறைய பணிகள் செஞ்சுட்டே வந்துட்டே இருக்கோம். ஊர்ல கம்மா வெட்டுறது, மரம் நட்டு வைக்கிறது, குழந்தைகளுக்கு செய்யறது, ஏழை குழந்தைகளுக்கு படிக்க வைக்கிறது, முதியோர்களுக்கு போர்வை வழங்குதல், இப்படி நிறைய செஞ்சுட்டே வந்தோம். இருபது ஆண்டுகளாக ஐ கேம்பு, அப்புறம் ரத்த தான முகாம் நிறைய பண்ணிகிட்டே வந்தோம். இருந்தாலும் நம்முடைய இந்த ஏதாவது பிறந்த படித்த பள்ளிக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு. அதுல அந்த பள்ளிக்கு நான் கேட்கும் பொழுது இதே மாதிரி தான் உடம்பு கொடுக்கும் அந்த தலைமை ஆசிரியர் சொன்ன விஷயம், சார் எங்க ஊர்ல எங்க கிளாஸ்ல இவ்வளவு பன்னெண்டு கிளாஸ் இருக்கு, நீங்க படிச்ச பள்ளியில ஆடியோ சிஸ்டம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. உடனே எந்தவித மறுப்பு இல்லாம அதை உடனடியாக செஞ்சோம். அதை மூணு வாரத்துக்கு முன்னாடி இதே ஊரா அந்த வியாழக்கிழமை ஆரம்பிச்சோம். இரண்டாவது வாரம் அருமை யமுனேஸ்வரத்துல ஜவ்வாது புலவர் ஸ்கூல் அப்படி இஸ்லாமிய அந்த பள்ளி தொடக்க பள்ளி இதே மாதிரி ஆரம்பிச்சோம். மூன்றாவது நான் நினைச்சுப்பா வந்த உடனே பார்த்தா புனித சவேரியார் அப்படிங்கிற ஒரு பள்ளி தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா சமய நல்லிணக்கம் இதை விட ஒரு எடுத்துக்காட்டு வேற எதுவுமே கிடையாது. முதல் விஷயம் அங்கே ஆரம்பிச்சு, ரெண்டாவது இஸ்லாமிய ஆரம்பிச்சு, மூணாவது வரும்போது அதுக்கு உண்மையிலேயே பெரிய பாக்கியமா நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய பாக்கியமா நினைக்கிறேன். ஏன்னா எவ்வளவோ நிகழ்ச்சி நடத்தினாலும் நம்மளுடைய இந்த குழந்தைகளுடைய அந்த மகிழ்ச்சியான தருணங்கள் வேற எந்த ஒரு இதுவுமே எவ்வளவு செஞ்சாலுமே ஒரு கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு இதான் விஷயம். ஏன்னா நம்முடைய இந்தியாவினுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது குழந்தைகளா உங்களோட பேச போறேன் இப்ப, சரிங்களா? பேசலாமா? பேசலாமா? ஆ ரைட். நீங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க தான் இந்தியாவுடைய எதிர்கால தூண்கள். புரியுதா? தெரியுதா? தெரியுதா? நீங்க எவ்வளவுக்கு உற்சாகம் கொடுக்கணும், சரியா? நான் பேச பேச சொல்றது கேட்கணும். இந்த மாநிலத்துடைய, சரியா, இந்த நாட்டுடைய மாவட்டத்துடைய கலெக்டர் ஆகலாம் நீங்க. புரியுதா? கலெக்டர் தெரியுதா? ஐஏஎஸ் ஆகலாம். இந்த மாவட்டத்துடைய ஐபிஎஸ், சரிங்களா, எஸ்பி பெரிய போலீஸ் ஆபீசர் பத்தியா அதுவாகலாம்.
இந்த மாவட்டத்துடைய ஆசிரியராகலாம், தலைமை ஆசிரியராகலாம், இந்தியாவுடைய உயர்ந்த பதவி இது. நம்ம யாரு? நம்ம மாவட்ட பிறந்த அப்துல் கலாம் ஐயா இருந்தாங்கல்ல, நீங்க கூட ஜனாதிபதி ஆகலாம், கவர்னர் ஆகலாம், சரிங்களா? தாசில்தார், என்னென்ன அரசு பதவியில அத்தனை வரக்கூடிய வாய்ப்பு யாருக்கு இருக்கு? உங்களுக்கு மட்டுமே இருக்கிறது. புரியுதா? அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? சில அடிப்படை பழக்க வழக்கங்களை செய்யணும். செய்யலாமா? செய்யலாமா? நல்லா உற்சாகமாக செய்யலாம் சார். நல்லா உற்சாகமாக. இனிமே நீங்க உற்சாகம் பேசிட்டே இருக்கணும், சரியா? உங்களுக்கு மாமா வந்து என்ன வாங்கி கொடுத்துருக்கேன்? வாங்கி கொடுத்துருக்கேன். அது போக ஸ்வீட்லாம் உண்டு. நீங்க செய்ய வேண்டிய விஷயம் செஞ்சீங்கன்னா சரிங்களா, இந்த ஊர்லயே நல்ல டாக்டர் ஆகலாம். புரியுதா? ஊசி போடணும். டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், என்னெல்லாம் ஆகலாம். சரியா? உங்க வீட்டுல அம்மா அப்பா சொல்றாங்களா இல்லையா? என்ன சொல்றாங்க? படி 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 சொல்றாங்க இல்லையா? எதுக்கு சொல்றாங்க? பெரிய பதவி ஆகணும். உங்களை பார்த்து என்ன செய்யணும்? எல்லாரும் எந்திரிச்சு நிக்கணும், கலெக்டர் ஆகணும். இப்ப மிஸ்ஸை பார்த்து என்ன சொல்றீங்க? எந்திரிச்சு நிக்கிறீங்களா இல்லையா? ஐயா பார்த்து எந்திரிச்சு நிக்கிறாங்க இல்லையா?
மேம் மேம் கொஞ்சம் கிட்ட.
எதுக்கு எப்படி இருந்தாங்க அவங்க? அவங்களும் நானும் உங்களை மாதிரி இருந்தேன், ஒரு சாதாரண குழந்தையா இருந்தேன். புரியுதா? அப்ப இப்படி இருந்து வந்து வந்து நீங்க என்ன செஞ்சிருக்கோம்? இந்த நிலைக்கு வந்திருக்கோம். அப்ப நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன? இப்ப அடிப்படை பழக்க வழக்கங்கள் இருக்கு, சரியா? தினசரி செய்ய வேண்டிய பழக்க வழக்கங்களை நீங்க செஞ்சீங்கன்னா என்ன செய்யலாம்? உயர்ந்த பதவிக்கு நல்லா என்ன செய்யலாம்? வரலாம். அப்ப முதல் விஷயம் என்ன செய்யணும் பாத்தீங்கன்னா, அடிப்படை பழக்க வழக்கங்கிறது என்ன செய்யணும்னா, என்ன செய்யணும்? முதல் விஷயம் உண்மையை மட்டுமே நல்லா பேசணும். என்ன செய்யணும்? உண்மையை மட்டுமே, உண்மையை மட்டுமே, பொய் பொய் சொல்லக்கூடாது. சரியா? எந்த யாரு என்ன சொன்னாலும் சரி, சரியா? என்ன சொல்லக்கூடாது? டீச்சர் ஹோம்ஒர்க் சொல்லிட்டு எழுதிட்டு வரலன்னு சொன்னா என்ன சொல்லக்கூடாது? பொய் சொல்ல கூடாது. டீச்சர் கா காய்ச்சடிக்குது சொல்லக்கூடாது. சரியா? காய்ச்சடிக்குது, தலை வலிக்குது, என்ன சொல்லக்கூடாது? சொல்லக்கூடாது. டீச்சர் எழுதி எழுதல அப்படின்னு சொல்லணும். சரியா? சரியா? ரைட். அடுத்த விஷயம், உங்க அம்மாவை வச்சு கேட்கணுமா இல்லையா?
கேட்கணுமா இல்லையா? கேட்கணும். சரி, உங்க அம்மா அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, என்ன செய்யறாங்க? வேலை, விவசாய வேலை பார்க்கறாங்க, உண்மை இல்லையா? நீங்க படிக்க வைக்கிறதுக்காண்டி, நீங்க கலெக்டரா இருக்காண்டி என்ன செய்யறாங்க அவங்க? இந்த வெயில்ல போறாங்க, மழையில போறாங்க. பாத்தீங்களா இல்லையா? பாத்தீங்களா இல்லையா? உங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி தர்றாங்களா? வாங்கி தர்றாங்களா இல்லையா? ஆனா அவங்களுக்கு என்ன செய்யணும்? அவங்க சொல்றத கேட்கணும். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க செய்ய வேண்டிய விஷயம், முதல் விஷயம் எது செய்யக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரோட்ல பண்ற தின்பண்டங்களா இருக்கு இல்லையா? தின்பண்டங்களா இருக்கு இல்லையா? அது என்ன செய்யணும்? சாப்பிடலாமா? ஏன் சாப்பிடக்கூடாது? ஃபர்ஸ்ட் வாங்க வாங்க பாய். அவ ஏன் செய்யக்கூடாது? ஏன் சாப்பிடக்கூடாது? அது என்னென்ன கலந்துருக்கு? என்னென்ன கலந்துருக்கு? செஞ்சா என்ன ஆகும்? என்ன ஆகும்? வகுத்துல என்ன ஆகும்? புண்ணு வரும். புண்ணு வந்தா என்ன செய்வாங்க? டாக்டர் போகணும். டாக்டர் போகணும் என்ன செய்யறாரு? ஊசி போட்டா என்ன ஆகுது? வலிக்குதா? ஆஸ்பத்திரிக்கு போலாமா? ஆஸ்பத்திரிக்கு போலாமா? போகக்கூடாதா இல்லையா? அப்ப என்ன செய்யணும்? இனிமே சொல்லுங்க, இனிமே நான் எக்காரணத்தை கொண்டும் வெளியில் உள்ள தின்பண்டங்களை சாப்பிட மாட்டேன். வீட்டில் செஞ்ச பலகாரங்களை சாப்பிடுவேன். நூடுல்ஸ், ஜங்க் ஃபுட்ஸ், பிளாஸ்டிக் உள்ள பொருள் சாப்பிட மாட்டேன். எக்காரணத்தை கொண்டும் ஆஸ்பத்திரிக்கு செல்ல மாட்டேன். நான் என் உடலை முழு பாதுகாப்புடன் பாதுகாத்துக் கொள்வேன். எனக்கு நான் உண்மையாக இருப்பேன். எக்காரணத்தை கொண்டும் போனை பயன்படுத்த மாட்டேன். சார் இதெல்லாம் சொன்னீங்க, இந்த போனு தானே சார் கேட்கிறீங்களா இல்லையா? பார்க்கலாமா? பாருங்க, நான் பார்க்கக்கூடாதுன்னு சொல்றேன், சரியா? என்ன பார்க்கணும்னா, உங்க வீட்டு மிஸ் ஹோம்ஒர்க் ஏதாவது மெசேஜ் போடுறாங்க இல்லையா? அதை கேட்டுக்கிட்டு கேம் விளையாடலாமா? கேம் எங்க விளையாடணும்? இங்கதான். இங்க விளையாட அந்த கேம் விளையாண்டா என்ன நடக்கும் பாத்தீங்கன்னா, உங்களுடைய கண்ணுக்கு என்ன ஆகும்? கண்ணாடி போட வேண்டியிருக்கும். புரியுதா? கண்ணாடி அசிங்கமா இருக்குமா இல்லையா? உண்மைதானே? என்ன சொல்லுவாங்க கண்ணாடி போட்டா பசங்கெல்லாம்?
என்ன சொல்லுவாங்க? வயசானவன் சொன்னா இல்லையா? சோடா புட்டி, அது அசிங்கமா இருக்கும் இல்லையா? என்ன? அது நல்லா போடலாமா? இப்ப சரி பார்க்கலாம், சரி பார்க்கலாமா? சரி பார்க்கலாமா? இனிமே பாப்பீங்களா? எந்த சொல்லுமே பார்க்க கூடாது. ஓகேவா? ரைட். அடுத்து உங்களுக்கு என்னென்ன கேம் சரியா? உங்க பிடிச்ச உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டு கொடுத்தீங்களா? அதுல என்னென்ன கிரிக்கெட் இருக்கு, கேரம் போர்டு இருக்கு, செஸ் போர்டு இருக்கு, எல்லா விளையாட்டு இருக்கா இல்லையா? இதுல உங்களுக்கு பிடிச்ச கிரிக்கெட் யாரு? கிரிக்கெட்ல யாரு உங்களுக்கு பிடிக்கும்? யாரு பிடிக்கும்? தோனி பிடிக்கும். அவர் எப்படி வந்தாரு? அவர் எப்படி வந்தாரு? சாதாரண யார் மாதிரி இருந்தாரு? உங்களை மாதிரி, உங்களை மாதிரி, புரியுதா? யார் மாதிரி இருந்தாரு? உங்களை மாதிரி இருந்தாரு. அப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, அவங்க மிஸ்ஸிட்ட என்ன சொன்னாரு? மேடம் எனக்கு கிரிக்கெட் பிடிக்கும், எனக்கு ஓட்டப்பந்தயம் பிடிக்கும். உங்கள்ட்ட உள்ள திறமை தெரியுமா உங்களுக்கு? மிகப்பெரிய ஆற்றல் இருக்கு தெரியா? நீங்க தான் வருங்கால சச்சின் டெண்டுல்கர், நீங்க தான் தோனி, நீங்க தான் யாரு? ஐயா தோனி, ஐயா அப்துல் கலாம் விஞ்ஞானி தெரியுங்களா? தெரியுமா இல்லையா? அவர் நீங்க தான். சரிங்களா? அவர் பெரிய பெரிய ஆளா வரணும்னா நம்ம அடிப்படை பழக்க வழக்கம் என்ன செய்யணும்? சின்ன சின்ன விஷயங்களை மாத்திக்கலாமா இல்லையா? மாத்தலாமா இல்லையா? நல்லா மாத்தலாமா இல்லையா? உண்மையில மாத்தலாமா குட்டி? ஏன் நல்லா உண்மையா சொல்லுங்க, நல்லா ஊருக்கு சொல்லுங்க, மாத்தலாமா? முதல் விஷயம் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் போய் உண்மை மட்டுமே பேசணும். மூணாவது என்ன செய்யணும்? டீச்சர் சொல்றாங்க பார்த்தீங்களா, என்ன சொன்னாலும் கேட்கணும். புரியுதா? டீச்சர் என்ன சொன்னாலுமே கேட்கலாமா? அவங்க ஹோம்ஒர்க் சொன்னாங்க பார்த்தீங்களா, அது கேட்கலாமா? கேட்கணும். மூணாவது நாலாவது விஷயம் என்ன செய்யணும் பாத்தீங்கன்னா, அன்னன்னைக்கு வீட்டு பாடத்தை என்ன செய்யணும்? அன்னன்னைக்கு எழுதணுமா இல்லையா? யூனிஃபார்ம் போடணுமா இல்லையா? காலை என்னைக்கு எந்திரிச்ச என்ன செய்யணும்? குளிக்கணும், பல்லு விளக்கணும், ஷூ போடணும். புரியுதா? என்ன வைக்கணும். அப்பதான் எப்படி இருப்பீங்க? உங்களுக்கு யார் பிடிச்ச நடிகர்? விஜய். விஜயா? எல்லாம் விஜயா? அஜித் பிடிக்காதா? டேய் இது யாரு? விஜய் எப்படி இருந்தார்? விஜய் எப்படி இருந்தாரு? யார் மாதிரி? இவங்க யார் மாதிரி? உங்களுக்கு யார் விஜய் பிடிக்குமா, நயன்தாரா பிடிக்குமா?
விஜயா? உங்களுக்கு விஜய் தானா? இல்ல விஜயா? அப்ப யார் மாதிரி இந்த விஜய்? யார் மாதிரி? அப்ப யார் விஜய்? நீங்க தான். யார் விஜய்? யார் விஜய்? நீங்க தான் விஜய். நிஜம் நீங்க தான். சரியா? நீங்க தான் நிஜம். நிஜம் நீங்க தான். சரியா? அவர் என்ன செய்யறாரு? காசுக்காக நடிக்கிறாரு. புரியுதா? அப்ப உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஆற்றல் வந்துச்சு, என்ன ஆவீங்க? நீங்க தான். நீங்க யாரு? விஜயா மாறுவீங்க. உங்களுக்கு என்ன நடக்கும்? ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்துருவாங்க, பெரிய கூட்டம் வந்துரும், பெரிய ஆற்றல் வந்துரும். சரியா? அப்ப யார் விஜய்? நீங்க தான். அப்ப மாறலாமா இல்லையா? அப்ப என்ன செய்யணும்? அதுக்கு அடிப்படையாக படிக்கணும். எப்படி படிக்கணும்? படிக்கணும். நல்லா படிக்கணும். படிக்கணும், படிக்கணும். காலைல என்ன செய்யணும்? நேரத்துக்கு எத்தனை மணிக்கு ஸ்கூலு? எட்டு. அப்ப எத்தனை மணிக்கு வரணும்? எட்டு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே வரணும். புரியுதா? என்ன செய்யணும்? பள்ளிக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன செய்யணும்? வரணும். அதே போல பிளாஸ்டிக் பொருளை பொருளை பயன்படுத்தலாமா? அது என்ன செய்யும்? பிளாஸ்டிக் என்ன செய்யும்? எங்க போகும்? உடம்புக்குள்ள போகும், மண்ணுக்குள்ள போச்சு என்ன ஆகும்? நம்ம குடிக்கிற தண்ணி கிடைக்காது. புரியுதா? நம்ம என்ன செய்யணும் பாத்தீங்கன்னா, இன்னையிலிருந்து பிளாஸ்டிக் பொருளை கிடந்தா கூட என்ன செய்யணும்? குப்பை தொட்டியில போட்டுடணும். சரியா? செய்யலாமா? அதே போல நம்ம பள்ளி இருக்கு பார்த்தீங்களா? நீங்க என்ன செய்யணும்? ஒரே ஒரு கன்று, மரக்கன்று. சரியா? மரக்கன்று வைக்கலாமா? வச்சுட்டு தண்ணி ஊத்தணும். புரியுதா? தண்ணி என்ன செய்ய வீட்டுல வேஸ்ட் பண்ணக்கூடாது. புரியுதா? தண்ணிய தண்ணி ஓடுச்சுன்னா என்ன செய்யணும்? மூணாவது விஷயம் என்ன செய்யணும் பாத்தீங்கன்னா, இந்த பள்ளி இருக்கு பார்த்தீங்களா? யார் சொல்லி கொடுக்குறா? டீச்சர். அப்ப அவங்க எப்படி மதிக்கணும்? எப்படி மதிக்கணும்? மாதா பிதா குரு தெய்வம். புரியுதா? அப்ப உங்களுக்கு நீங்க ஒரு மிகப்பெரிய ஆளா வரணும், இந்தியா அளவுல வரணும்னா என்ன செய்யணும்? அவங்க தான் முதல் தெய்வம். அவங்க மிகப்பெரிய பாராட்டு கொடுங்க, மிகப்பெரிய பாராட்டு கொடுங்க. நல்லா உற்சாகமாக, நல்லா உற்சாகமாக. அவங்க தான் உங்களுக்கு என்னைக்குமே வாழ்க்கையில என்ன, உங்க வாழ்க்கையில் நாளைக்கு நீங்க கலெக்டர் ஆக போறீங்க, இன்ஜினியரா போறீங்க, டாக்டர் ஆக போறீங்க, என்னெல்லாம் ஆக போறீங்க. அப்ப உங்களை யாரு திறக்கிறது? அறிவை யார் திறக்கிறா? டீச்சர் தான். அப்ப நீங்க என்ன செஞ்சாலும் சரி, நீங்க ரோட்ல பாத்தீங்களா? ரோட்ல எத்தனை பேரு? நிறைய பேர் டை கட்டி ஸ்கூல்ல எச்சமாவும் டீச்சராகவும் போறாங்க. சில பேர் கடையில் வேலை பார்க்குறாங்க இல்லையா? கூலித்தொழில் ஏன் வேலை பார்க்குறாங்க? படிக்காததுனால என்ன செய்யறாங்க?
படிக்காதனால படிக்காதனால படிச்சவங்க வேலைக்கு போறாங்க. புரியுதா? படிச்சவங்க நினைச்சா என்னனால செய்யலாம். புரியுதா? படிச்சவங்க நினைச்சா அவங்க என்ன இருக்கு? கார் இருக்கு, பைக் இருக்கு, பங்களா இருக்கு, நினைச்ச இடத்துக்கு போகலாம். அப்ப என்ன செய்யணும்? படிக்கணும். புரியுதா? என்ன செய்யணும்? படிக்கணும். என்ன செய்யணும்? அப்ப செய்யலாமா? அப்ப முதல் விஷயம் குட்டீசலா, சரிங்களா? முதல் விஷயம் என்ன செய்யணும்? பொய் சொல்லக்கூடாது, எப்பொழுதுமே உண்மை பேசணும், அம்மா அப்பாவை மதிக்கணும், டீச்சர் என்ன செய்யணும்? மதிக்கணும், வீட்டு பாடத்தை அன்னன்னைக்கு பரீட்சைக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி பத்து முன்னாடி அதுக்கப்புறம் என்ன செய்யணும்?
எழுதணும், படிக்கணும், ஸ்கூலுக்கு வரணும்,
பிளாஸ்டிக் பொருளை நம்முடைய வெளியில தின்பண்டங்களை வெளியே தின்பண்டங்களை திங்கக்கூடாது. புரியுதா? ஆஸ்பத்திரிக்கு ஆஸ்பத்திரிக்கு போலாமா? அப்ப வாழ்க்கையில நம்ம என்ன செய்யணும்? அன்றாடம் செய்ய வேண்டிய விஷயத்தை செய்யணும். ஓகேவா? அதே மாதிரி நமக்கு அருமையா, சரிங்களா, இந்த நிகழ்ச்சியை யார் செஞ்சாங்க? நமக்கு நம்முடைய இந்த ஸ்கூல் யார் செஞ்சாங்க? ஐயா அருட்தந்தை அவர் செஞ்சாங்க. அவருக்கு மிகப்பெரிய பாராட்டு கொடுங்க, மிகப்பெரிய பாராட்டு கொடுங்க. அதே போல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய இந்த ஊர் தலைவர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து நிறைய எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு கொடுங்க. அதே போல நம்முடைய ஜமாத் தலைவர்கள் அவங்க ஒரு மிகப்பெரிய பாராட்டு கொடுங்க. அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு திண்டா சார் மற்ற எல்லாருமே செஞ்சிருக்காங்க, அவங்க ஒரு மிகப்பெரிய பாராட்டு கொடுங்க. அதே போல உங்களுக்கு இதெல்லாம் இந்த போட்டோலாம் எடுத்துக்கூடிய அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு கொடுங்க. நாளைக்கு இந்த செய்தி பத்திரிகை வரப்போகுது, தினத்தந்தி வரப்போகுது, அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு கொடுங்க. நல்லா உற்சாகமா கொடுங்க. அதே போல நமக்கு இந்த ஸ்கூல் இருக்கு பார்த்தீங்களா, டீச்சர்ஸ் அவங்களுக்கு நல்ல உற்சாகம், நல்ல ஒரு நல்ல உற்சாகம். Thank you, thank you Dinesha. இப்போ உங்களுக்கு இதை அர்ப்பணிச்சிடும் சார். அப்படியே வந்துருக்கீங்க வாங்க.